கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உனக்கு போதுமானதை அவர் கொடுப்பார், அதில் மிச்சமும் இருக்கும். The word that the Lord is giving us for this month is that you will have enough and you will also have leftovers. இந்த டிசம்பர் மாதம்குள்ள போகும்போது நிறைய பேர் எப்படி போறோம்னா, இந்த வருஷம் நம்ம பிளான் பண்ணாமலே போகலன்னு சொல்லிட்டு மிச்சம் இருக்குது. என்ன மிச்சம் இருக்குது? கண்ணீர் மிச்சம் இருக்குது, கவலை மிச்சம் இருக்குது, வலி மிச்சம் இருக்குது, கடன் மிச்சம் இருக்குது, வியாதி மிச்சம் இருக்குது. We are getting into December with leftovers, yes, with leftover tears, leftover disappointments, leftover delays, leftover sickness and leftover debts. ஆனா ஆண்டவர் யோவான் ஆறாவது புத்தகத்துல ஒரு விஷயத்தை சொல்றாரு. குறைவின் நேரத்துல அவருடைய பிள்ளைகளை பார்த்து சொல்றாரு, அவர்கள் தேவையானதை அவர்கள் சாப்பிட்டு திருப்தியா இருப்பாங்க, அவங்களுக்கு மிச்சமும் இருக்கும், எதுவும் வேஸ்ட் ஆகாது. Children during the time of needs, they will be satisfied and they will also have leftovers and nothing will be wasted. அதனால இந்த டிசம்பர் மாதம் வந்துச்சு, இது நடக்கல அது நடக்கல நீங்க நினைச்சு இந்த சீசன் எனக்கு கஷ்டமா இருக்கும் போதுன்னா இந்த வருஷம் முடியும் போது கவலையே படாதீங்க. You will have enough, there will be leftovers and nothing in your life will be wasted. அதனால you will not end this year in shortage, but you will end it in surplus. You will not end this year in pressure, but in God's provision. And most importantly, you will not end with gaps, but with God's overflow. You will have enough and you will have surplus. போதுமானதை கர்த்தர் கொடுப்பார், உனக்கு மிச்சம் இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Now if you look at the miracle of feeding the five thousand, அஞ்சாயிரம் பேரை கர்த்தர் போஷிக்கிறார்ல, that's the only miracle recorded in all the four gospels. இது எல்லாருக்கும் தெரியும், நாலு gospel இது ரெக்கார்ட் இருக்கு. But there's a difference between how John writes from Matthew, Mark and Luke. யோவான் இதை வித்தியாசமா எழுதுறாரு. இப்போ மேத்யூ, மார்க், லூக் பார்த்தீங்கன்னா, they focus on the size of the crowd, they focus on the lack of food, சாப்பாடு இல்லாதது, அஹ், சீஷர்கள் எப்படி டென்ஷன் ஆனாங்க, அப்புறம் அப்புறம் அந்த மிரக்கலை குறித்து பேசுறாங்க. ஆனா யோவான் இதை ஆரம்பிக்கும் போதே அவர் என்ன சொல்றாரு? He talks about the Passover setting. இது நடக்கிற காலத்தை குறித்து பார்த்தீங்கன்னா பஸ்கா காலம். அதுவும் அஞ்சப்பம் ரெண்டு மீன் கதையை குறித்து பேசணும்னா பில்லியன் டைம்ஸ் இந்த ஸ்டோரியை நீங்கள் லிசன் பண்ணியிருப்பீங்க. ஆனால் there's a difference. யோவான் ஆரம்பிக்கும் போது பஸ்கா பண்டிகையை குறித்து பேசுகிறார். யோவான் மட்டும்தான் சொல்றாரு பிலிப்பை ஆண்டவர் சோதிச்சார். யோவான் மட்டும்தான் சொல்றாரு கர்த்தர் என்ன செய்ய போகிறான்னு அவருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது. He already knew what he was about to do. John talks about the boy's identity. John talks about nothing be wasted. John talks about the theological symbols of twelve baskets. In fact, யோவான் வந்து ஆண்டவர் எப்படி காட்டுறாருன்னா, பழைய ஏற்பாடுல மன்னாவை மோசே கொண்டு வந்தாரு, புதிய ஏற்பாட்டுல புது மோசேயாக ஆண்டவரை அவர் எஸ்டாப்ளிஷ் பண்றார். My first point for today, இந்த மாதத்துல நல்லா ஞாபகம் வச்சுங்க கர்த்தர் செய்கிற காரியங்களை. First, Jesus does new miracles in seasons which has old memories. அதாவது Jesus does new miracles in seasons built on old memories.
பழையதை நினைக்கும் காலங்களில் புதிய அற்புதங்களை கர்த்தர் செய்வார். ஏன்? யோவான் ஆறு நாலு வாசித்தீங்கன்னா, யூதரின் பஸ்கா திருவிழா சமீபமாக இருந்தது. It was nearly the time for the Passover celebration. See, இந்த பாஸ் ஓவர் செலிப்ரேஷன்னால என்ன, பஸ்கா பண்டிகைனால என்ன, யூதர்கள் பழைய நாட்கள்ல கர்த்தர் என்ன செய்தார், எப்படி எகிப்தியர் விடுவித்தாரு, சரியா, எப்படி ஆட்டை கொண்டு அந்த ரத்தத்தை கொண்டு அப்புறம் அஹ், செங்கடலை பெற்றார். It was all about the Red Sea, the manna. It was always a month of memory. So normally it was a time where people will celebrate all that happened in the past. They are remembering what happened in the past. ஆனா கர்த்தர் என்ன செய்கிறார்னா, நீ பழசை நினைத்து கொண்டிருக்கும் போதே, கர்த்தர் உன் வாழ்க்கையில செய்த பழசெல்லாம் நினைச்சு கொண்டிருக்கும் போதே, God is setting up a new miracle in your life. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பாருங்க, it is not just a season to remember the old miracles, it's also a season to give or to honor new miracles. பஸ்கா பண்டிகையில மன்னாவை கனம் பண்ணாங்க, பிரெட்டை பத்தி பார்த்தாங்க. மன்னாவை பத்தி பார்க்கும்போது Jesus becomes the bread in the new miracle. They deliver, they remember deliverance. இங்க கர்த்தர் ப்ரொவிஷனை காட்டுறாரு. They re retold stories. பஸ்கா பண்டிகையின் போது பழைய நாட்கள்ல கர்த்தர் என்னெல்லாம் செஞ்சாருன்ற டைம். ஆனா இந்த பஸ்கா பண்டிகையில God was rewriting new stories. So அதனால இன்னைக்கு December probably is a month of looking back. எல்லாரும் திரும்பி பார்த்து இந்த வருஷம் எப்படி போச்சு எப்படி போச்சுன்னு நீ பழைய நாட்களை பார்த்து கொண்டிருக்கும் போதே டிசம்பர் மாதத்துல புதிய அற்புதத்தை கர்த்தர் செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Come on, say this is going to be the month of new miracles. It's not just going to be the month of looking back. இப்போ பல ஆர்கிடெக்ட்ஸ், இந்த பழைய பழைய இந்த பெரிய ஆர்கிடெக்ட்ஸ்லாம் அந்த பழைய பில்டிங்ஸை ரெனோவேட் பண்ணோம்னா, அந்த ரெனோவேஷன் நடக்கும்போது they will not leave out the old structure. Old structure இருக்கும், ஆனால் நியூ ரெனோவேஷன்ஸ் நடக்கும். இன்னைக்கும் I want to encourage you, while you're thinking about what happened in their past, while you're celebrating your own Passover, உன் பஸ்காவை நீ கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கும் போது, I want to tell you, God is going to create a new miracle in this season of your old remembrance. நீ பழைய நாட்கள்ல கர்த்தர் முடிச்சா நினைக்கிற, ஆனா அந்த இது நினைக்கும் போது பாருங்க, John is the only author who's saying it was Passover festival when Jesus did this miracle. ஐயா, அதனால தான் உனக்கும் சொல்றேன், நீ பழைய அற்புதங்களை நினைச்சு கர்த்தர் அப்ப செஞ்சார் நினைக்கிற, இல்லையா, அதே சீசன்ல புது அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. God does new miracles in seasons built on old memories. ரெண்டாவது காரியம் பாருங்க, இந்த வச- வ- வசனம் படிக்கும்போது சொல்லுது, he already knew what he was going to do. அவர் என்ன செய்ய போகிறார்னு அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்து. யோவான் ஆறு ஆறு அதான் சொல்றது, he already knew what he was going to do. அவர் என்ன செய்ய போகிறார் என்பதவே அவர் முன்னமே அறிந்திருந்தார். இந்த ஸ்டோரியை நீங்க பார்க்கும்போதுனா everybody is confused.
சாப்பாடு இல்லை, காசு இல்லை, இது இல்லை, என்ன பண்ண போகிறோம், எங்கே போய் வாங்குறது, பசியாக போக போகிறாங்களா, பட்னியாக இருக்காங்க, சிறு பிள்ளைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க. Everybody is confused. They don't know what they're going to do. But ஆனால் இதில் வந்து இந்த அல்டிமேட்டே என்னன்னா, ஆண்டவர் என்ன செய்ய போறான்னு தெரிஞ்சு அவங்கள கேட்குறாரு, எப்பா என்னப்பா செய்ய போறீங்க? ஆ ஐயா, இன்னைக்கு because you are going through a tough time where you are confused, it doesn't mean God does not know what to do. இதில் வேற என்னன்னாங்க, because we've experienced certain miracles in certain ways in our life, we think probably இந்த ஆப்ஷன்ஸ்லாம் இல்லையே. ஏன்னா according to our history and according to our experience, we look out for the same options during a new problem. இவங்களுக்கு தான் only they, the disciples did not know what to do. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் probably when you go through a new problem, we don't know, Lord, இந்த ஆப்ஷன்ஸ்லாம் வச்சு நீங்க மிரக்கல் பண்ணுவீங்க. ஆனா God is saying, boss, you are looking for the same options. I am not going to use the same options. I know what I am about to do in your life. கர்த்தருக்கு தெளிவா தெரியும் உன் வாழ்க்கையில் அவர் என்ன பண்ணுவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஸோ அதனால இன்னைக்கு you need to understand, miracle confirmed. Method நம்ம நினைக்கிற மெத்தட் இருக்காது, because he knows what is about to do. இன்னைக்கு அதனால நிறைய நேரத்தில் we are we are probably you know trying to predict what God's about to do. ஆனா அவர் செய்ய போறது கன்ஃபர்ம்டு, அற்புதம் நடக்க போறது கன்ஃபர்ம்டு, மெத்தடு அவருக்கு தான் தெரியும். அதனால this month I want to tell you, just be open and excited about new things that God's going to do in your life. December மாதத்துல இப்படி தான் நடக்கும். இதுக்கு இந்த என்ன பண்ணாங்க, அஞ்சப்பம் ரெண்டு மீன் மல்டிப்ளை பண்ண மாதிரி பிரெட்டை மல்டிப்ளை பண்ணுவாரா, இதை பண்ணுவாரா, அதை பண்ணுவாரா, சேம் ஃபார்முலா ரிப்பீட் பண்ணுவாரா, எனக்கு தெரியாது. ஒன்னே ஒன்று தெரியும், a miracle will happen, but I don't know the method. He knows the method. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? You guess the method, but he knows the miracle. இப்போ நீங்க செஸ்லாம் ஆடும்போது பார்த்தீங்கன்னா, when a grand master plays the chess, என்னன்னா when he is making a move, நமக்கு என்ன தெரியும், அந்த நேரத்தில் அவர் என்ன மூவ் பண்றான்னா தெரியும். ஆனா you don't know that the grand master is ten steps ahead. பத்து அடி அவர் முன்னாடி யோசிக்கிறாரு, அவர் என்ன பண்ண போறாருன்னு இங்க பண்ற மூவ்ல அவர் பத்து அடிக்கு அப்பவே தெரியும். ஆனா நமக்கு என்னன்னா இந்த மூவை மட்டும் தான் கவனிச்சுக்கிறோம். Today, dear children of God, probably we are all focusing on what he is doing currently. ஆனா remember that the grand master knows. Grand மாஸ்டருக்கு எப்படி அதை செய்ய போகிறார், செய்து முடிக்க போகிறார்னு அவருக்கு தான் தெரியுமே தவிர்த்து நமக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? மூணாவது காரியம் இதை நல்லா நீங்க கவனிக்கணும். Jesus did not multiply the bread actually. He multiplied thanksgiving. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. எல்லாம் யோசிக்கிற இந்த அற்புதத்துல கர்த்தர் அப்பத்தை பெருக்கினார்னு. அவர் அப்பத்தை பெருக்கவில்லை, நன்றி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, thanks giving, நன்றி செலுத்துதலை தான் அவர் பெருக்கினார். ஏன்னு பாருங்க, ஜான் நல்லா ரெக்கார்ட் பண்றார். Jesus took the loaves and gave thanks and it got multiplied. இயேசு அப்பங்களை எடுத்துக்கொண்டு நன்றி சொல்லி Jesus does, uh, John does not describe the moment that the bread multiplied. He is actually giving more emphasis to giving thanks, and the thanksgiving was multiplying. இன்னைக்கு the power was not in the bread. நல்லா திருப்பி சொல்றேன், the power is not in the bread, the power is in thanksgiving. Repeat பண்ணுங்க பார்க்கலாம், என் கூட சேர்ந்து சொல்லுங்க. Power is not in the bread, power is in the thanksgiving. சொல்லுங்க, வல்லமை அப்பத்தில் இல்ல, வல்லமை நன்றி செலுத்துதல் இருக்குது. A lot of people we think, ஐயோ பிரெட்டை மல்டிப்ளை பண்ணார், பிரெட்டை சில நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், பிரெட்டை பிடிச்சின்னு பிரெட்டை பவர்ஃபுல் பிரெட்னு நினைப்போம். பட் ஆக்சுவலாக one of the most important lessons, even as we finish this year, thanks thanksgiving just இந்த வீக் தான் செலிப்ரேட் பண்ணியிருப்போம். முடிகிற வரைக்கும் I'm giving thanks. இது பாருங்க, you need to understand everything multiplies. Thanksgiving will multiply, your complaint will multiply, your sickness will multiply. நீ எதை குறித்து அதிகமாக பேசுறியோ that will multiply. John ஆக்சுவலாக நம்மளுக்கு இங்க நல்லா கிளியரா சொல்லி தராரு. எப்பா, thanksgiving multiply. The miracle was the result of thanksgiving. God multiplies thanksgiving. So இன்னைக்கு I also want to tell you, if you are complaining, the devil will multiply the complaining. The basis for the miracle was thanksgiving was multiplied. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, ஐயா நீ நன்றி சொல்லும் போது provision will come when you thank him. Doors will open when you thank him. Before the year ends, I want to tell you, keep thanking him. ஆண்டவரே, இந்த வருஷம் முடித்துக்குள்ள நீ செஞ்சிட்டீங்க நன்றி, செஞ்சதுக்கு நன்றி, செய்ய போவதுக்கு நன்றி, thank you, thank you, thank you, thank யூன்னு thank பண்ணுங்க. இந்த இன்வெஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா, investors don't invest after growth, they invest before growth. முதலீடு செய்கிறவர்களாம் வளர்ந்த பிறகு ஒரு ஷேர் மார்க்கெட்லேயோ ஒரு ஸ்டாக்கோ ஒரு பொருளோ இல்லை ஒரு நிலமோ வளர்ந்த பிறகு அது பலன் கொடுக்கும் போது அதை வாங்கி இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அது வளருவதற்கு முன்னாடியே they start investing before its growth, not after its growth. இன்னைக்கு நல்லா ஞாபகம் வச்சுங்க, Thanksgiving is your spiritual investment. Let me repeat this for you. Thanksgiving is your spiritual investment. நீ நன்றி செலுத்துவது உன்னுடைய ஆவிக்குரிய ஒரு விதையாக இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும். So the miracle of the five loaves and the two fishes was not just about the bread multiplying, it was about the thanksgiving multiplying. So I want to encourage you, இந்த மாதம் டிசம்பர் மாதம், even as we finish this month, we're going to finish it strongly with thanksgiving. ஒவ்வொரு நாளும் we will get up and give thanks. ஒவ்வொரு நாளும் we will finish the game with giving thanks, and God will multiply all that we thank. எதெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் ஆண்டவர் நீ thank பண்ண thank பண்ண மல்டிப்ளை பண்ணுவார். நீ நினைச்சுக்கிற எஃபர்ட் போட மல்டிப்ளை பண்ணுவார். No, the more you give thanks.
So what you thank God in advance, He multiplies in abundance. நாலாவது காரியம், God was not just blessing the basket. The blessing actually came from his hands. He was blessing the work of his hands. கர்த்தர் கூட ஆசீர்வதிக்கல, கர்த்தர் அவர் கையா அவர் கையினால் எதை செய்தாரோ அதை ஆசீர்வதித்து. பாருங்களேன், ஆறு பதினொன்னு, அவர் தொடர்ந்து கொடுத்தார். He kept giving. எல்லாரையும் உட்கார வச்சு தொடர்ந்து கொடுத்தார். The multiplication did not happen in the basket, the multiplication happened in the hands. புரியுதா? கொடுக்க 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 மல்டிப்ளை ஆச்சுங்க. எத்தனை இருக்கிறாங்க கையில இந்த கொடுக்க கொடுக்க மல்டிப்ளை ஆகுது. ஐயா இன்னைக்கும் நான் சொல்றேன், கர்த்தரு அந்த கூடையில எடுத்து கொடுக்க சொல்றாரு பாரு, உன் கையை, ஏன்னா முதல்ல அவர் கை இருக்குது, நீ எடுத்து கொடுக்க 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 கர்த்தர் ஆசீர்வதிச்சுட்டே இருப்பார். இன்னைக்கு I want to tell you most important thing for you, in order for you to have surplus, இன்னைக்கு உனக்கு அதிகம் இருக்கணும், மீதி இருக்கணும்னா நீ கொடுக்க கொடுக்க தான் உனக்கு இருக்கும். யோசிச்சு பாருங்களேன், சீஷர்கள் ஆண்டவர் எல்லாரும் பசியில் இருக்காங்க, எடுத்து கொடுக்கணும்னு சீஷர்கள் அந்த நேரத்தில் எடுத்து, எப்பா கொஞ்சம் நீ உன் ஃபேமிலிக்கு செட் பண்ணு, பீட்டர் அவன் உனக்கு வேற ஒய்ஃப் இருக்குது, நீ உனக்கு செட் பண்ணிக்கோ, ஆண்ட்ரூ உன் பிள்ளைங்களுக்கு செட் பண்ணிக்கோ, ஆனாலுக்கு முதல்ல நம்மளை செட் பண்ணிட்டு அப்புறம் கொடுப்போம்ல. இல்லை, they were just giving. The more they were giving out, the more God was blessing the work of their hands. இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த டிசம்பர் மாதம் கர்த்தர் நமக்கு அதிகமாக மிகுதியாக கொடுப்பார். ஆனால் இந்த மாதம் நம்ம எடுத்து கொடுக்கிற மாதம். பக்கத்தில் பார்த்து சொல்லு, நீ எடுத்து கொடு, உனக்கு இன்னும் அதிகம் இருக்கும். நீ நமக்கு வேணும், நம்ம பிள்ளைங்களுக்கு வேணும், எடுத்து எடுத்து நீ வச்சுனே இருந்தீன்னா யோசிச்சு பாருங்க, அந்த அஞ்சு அப்போ ரெண்டு மிரக்கல் நடந்திருக்குமா? He was blessing it as they were giving. Jesus blessed the bread. He blessed the work of his hands. He wanted to be, and he was also blessing the work of the hands of people who were giving out. அதனால stop managing a miracle. Give it in his hands. His hands will multiply the miracle that God's going to do in your life. அஞ்சாவது காரியம், the leftovers, மீதி இருக்கும். எது? பன்னெண்டு கூட பன்னெண்டு மாசம். Nothing will get wasted. Twelve baskets, twelve months, nothing gets wasted. ஆறு பன்னெண்டுல மட்டும்தான் ஆண்டவர் யோவான் ஆறு பன்னெண்டுல தெளிவா சொல்றாரு, எதுவும் வீணாமா எதுவும் வீணாகாமல் மீதமுள்ள துண்டுகளை சேகரியுங்கள். Gather the leftovers, nothing will be wasted. இப்போ only John records, let nothing be wasted. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, if you look at the miracle of the Passover, பஸ்கா பண்டிகை நீங்கள் பார்த்தீங்கன்னா, one of the rules of the Passover was, அந்த பஸ்கா பண்டிகையில் அவங்க அந்த அவசர அவசரமாக எல்லாத்தையும் அறையை கட்டி கொண்டு சாப்பிடுவாங்க. அந்த பிரெட்டும் வேஸ்ட் ஆகக்கூடாது, அந்த லேம்பும் வேஸ்ட் ஆகக்கூடாது, ஆட்டுக்கறியும் வேஸ்ட் ஆகக்கூடாது, அவங்க செய்கிற அந்த சாப்பிட்ற அந்த அப்பமும் வேஸ்ட் ஆகக்கூடாது. ஏன்னா எக்ஸ்ட்ராவை நீ ப்ரிப்பேர் பண்ணால் பக்கத்து வீட்டிலேருந்து எதுவுமே லெஃப்ட் ஓவர் இருக்கக்கூடாது. Everything needs to be used.
ஐயா, நான் இன்னைக்கு சொல்றேன், கர்த்தர் பாருங்களேன், உன் வாழ்க்கையில் எதுவுமே வேஸ்ட்டாக போகாதபடி கர்த்தர் பார்த்துப்பார். நீ யோசிக்கலாம், அப்போது இந்த பதினோரு மாதம் வேஸ்ட்டுங்க, நேராக டிசம்பர் மாதம் எனக்கு மிரக்கல் நடந்த மாதத்துக்கு போகலாம். A lot of people who come for our night prayers, okay, sometimes they come for three months, they come for, you know, from June, July, July, August வந்து அக்டோபர்ல நடந்திருக்கும் அவங்களுக்கு அற்புதம். October night prayer I had this miracle. Somebody would have had it in September, but probably they are coming from Jan. நம்ம என்ன நினைப்போம், ப்ராபப்ளி அப்ப நேரா நம்ம அந்த மாதம் போயிருந்தா மட்டும் மிரக்கல் நடந்திருக்கும். No, God's actually putting in use all your eleven months, all your fifty-five years, all your sixty years, all your sixteen years. Nothing goes waste in God's hand. உன் வாழ்க்கையில் நடந்த எதுவுமே is not a waste. Even your failure, even your breakup, even the arrears you had, even the layoffs, even whatever you've gone through, God just nothing, let nothing be wasted. உன் வாழ்க்கையில நீ அனுபவிச்ச ஒரு ஒரு மொமெண்ட்டும், நீ கத்துக்கொண்ட ஒவ்வொரு மொமெண்ட்டும், நீ பாடுபட்ட ஒவ்வொரு மொமெண்ட்டும், நீ கஷ்டப்பட்ட ஒவ்வொரு மொமெண்ட்டும், நீ வலியில் துடிச்ச ஒவ்வொரு மொமெண்ட்டும், I want to tell you that God is not going to waste it. Nothing will be wasted. By God is saying, gather everything. I'm not going to waste anything. ஐயா, நீங்க யோசிச்சு பாருங்க, twelve baskets, twelve disciples, twelve tribes, twelve months. The leftovers were intentional. இன்னொன்று சொல்றேங்க இல்லைங்களா, நல்லா யோசிங்க. ஏங்க, அவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்ச ஆண்டவர் கரெக்டாக அவங்க சாப்பிட்ற அளவுக்கு அவருக்கு பண்ண தெரியாதா? அவர் ஏன் எக்ஸ்ட்ரா பண்ணணும்? ஏன்னா he knew the leftovers will be seeds. The leftovers will be the seeds for the next miracle. ஆண்டவர் என்ன இவ்வளோ பேர் சாப்பிடும்போது எல்லாம் கொடுக்க கொடுக்க எக்ஸ்ட்ரா கொடுத்த ஆண்டவர். அதுவும் பாருங்களேன், வசனம் சொல்லுது, they were fully satisfied. அவங்க எப்படி சாப்பிட்டாங்கன்னா போதும் போதும்னு கழுத்து வரைக்கும் சாப்பிட்டாங்க. அத்தோட என்ன பண்ணலாம், கர்த்தர் அப்படி ஆண்டவர் thanks இருந்தால் எல்லா பிரெட்டும் காணாம போயிட்டு இருக்கோம், நின்றுட்டு இருக்கோம். கர்த்தர் எக்ஸ்ட்ரா பண்ணணும். ஏன்னா ஏன்னா கர்த்தருக்கு தெரியாதா ஐயா, அவ்வளோ பேருக்கு அப்பா மல்டிப்ளை பண்ண அந்த தெரிஞ்ச கர்த்தருக்கு எவ்வளோ பேர் எக்ஸாக்டாக வந்திருக்காங்கன்னு தெரியாதா? அஞ்சாயிரம் புருஷங்கன்னு தான் தெரியும். எத்தனை அம்மா எத்தனை பசங்கன்னு அவருக்கு தெரியாதா? முப்பது முப்பதாயிரம் பேர்னு அவருக்கு தெரியாதா? ஏன் பன்னெண்டு கூட பேலன்ஸ் ஆகணும்? அஞ்சு கூட இருக்கலாமே, பத்து கூட இருக்கலாமே, ரெண்டு கூட இருக்கலாமே, கூடயே இல்லாம கர்த்தர். No, the Lord had a purpose for the leftovers. மீதம் இருந்ததுக்கும் ஒரு பர்பஸ் இருக்காங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், சில நேரத்தில் நம்ம இது எதுக்கு எக்ஸ்ட்ரா ஆகுது, இது எதுக்கு நடந்தது என் வாழ்க்கையில், இந்த நாட்கள் மறந்து. சிலர்லாம் சொல்லுவாங்க, I just want to forget these days in my life, இதை மட்டும் மறந்துட்டு இருக்கணும், அந்த சீசனை மறந்துருக்கணும். ஐயா, எதுவுமே கர்த்தர் வேஸ்ட்டாக விட போதில்ல. Nothing will be wasted in your life. Even the pain, even the breakup, even the failure, even the sickness, all that you've been through, I want to tell you, nothing is going to go wasted in your life. So this month God is saying, boss, what you call leftover, God is saying that's going to be the preparation for the next miracle.
சில நேரத்தில் இந்த விவசாயிங்கள்லாம் விதைக்கும் போது விதைகளை விதைச்சிட்டு சில விதைகள்லாம் மீதிதான், அந்த விதைகள் கெட்டு போகாதுங்க. அடுத்த அறுவடைக்கு அந்த விதைகளை விவசாயிங்க யூஸ் பண்ணுவாங்க. So dear children of God, I want to encourage you. Probably in the December you walked in with leftovers. இந்த டிஃபன் டிசம்பர் நீ உள்ளே வரும்போது நிறைய மிச்சம் வச்சு, கண்ணீர் மிச்சம், கவலை மிச்சம், கஷ்டம் மிச்சம், கடன் மிச்சம். You walk with leftovers of disappointments, deaths, delay எல்லாம். ஆனால் but God is saying you will walk out into the month of January, அடுத்த மாதம், with overflow. You will walk with leftovers of finances. You will walk with leftovers of joy. You will walk with leftovers of happiness, peace. You will have much as you want. You will have more than expected. Nothing will be wasted in your life. ஏன்னா இன்னைக்கு பாஸ்கெட்லேருந்து நீ கையை எடுக்கும் போதே அதை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு one of the things you need to clearly understand in this miracle is that God does miracles in off season. நீ எதிர்பாராத சீசன், நீ பழச நினச்சினும் போதே அவர் மிரக்கல் பண்ணுவார். Next, he already knows what is about to do. என்ன பண்ண போறான்னு அவருக்கு ஆட்டோமேட்டிக் தெரியும். நல்லா மூணாவது நல்லா முக்கியமாக பார்த்துங்க. The miracle was not multiplication of the bread, it was multiplication of thanksgiving. நன்றி செலுத்துதலை அவர் ஆசீர்வச்சார். கூடையோட அவர் கையை ஆசீர்வச்சது. பன்னெண்டு பாஸ்கெட்டு, பன்னெண்டு டிசைப்பிள், பன்னெண்டு மாதம். இந்த பன்னெண்டாவது மாதம் கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுக்க போறார். I want to pray and bless. பிதாவே ராஜா, even as we begin this month, Lord, I pray in the name of Jesus that all that we need will be abundantly supplied. என்ன தேவையோ போதுமானதை கர்த்தர் கொடுப்பீர் ராஜா, அதில் மிச்சமும் இருக்கும். You will give enough for people's needs and there'll be leftovers. அப்பா, as we finish the month of December, we will not be left over with tears and pains and sickness. வலி, வருத்தம், வேதனையில we will not be left over. But Lord, in the name of Jesus, we believe that we will be left over with joy, we will be left over with happiness, we will be left over with peace, we will be left over with finances, more enough to go give, more enough to give. And nothing will be wasted in our life. Appa, we want to give you all the glory and honor. Appa, இந்த மாதம், இந்த வருஷம் twenty twenty-five, we will finish well. இதை நன்மையாவே நாங்கள் முடிப்போம் ராஜா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். சொல்லுங்க, எனக்கு போதுமானதை கர்த்தர் கொடுப்பார், எனக்கு மிச்சமும் இருக்கும். I will have enough and be leftovers.